கொடுத்த எந்த ஸ்கீமுமே வந்து சேரல. ஆனா டிவிகே வந்ததுக்கு அப்புறம் அந்த ஸ்கீம்ல ரொம்ப அதிகமா சேருது அப்படின்னு சொல்றீங்க.
This is a point. இப்போ நம்ம எவ்வளவு நாளா இந்த நியூஸை பார்த்துட்டு இருக்கோம் ப்ரோ?
எந்த நியூஸ்?
எவ்வளவு நாளா இந்த நியூஸ்ன்ற ஒரு ஃபீல்டே நம்ம எவ்வளவு நாளா நியூஸ் சேனல்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்? இவ்வளவு நாள் நியூஸ் சேனல்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருந்தா அந்த பக்கமே நம்ம போனதே கிடையாது. அங்க என்ன நடக்குது, யார் என்ன பேசுறாங்க, இந்தியா பத்தி பேசுறாங்களா, வெளிநாடு பத்தி பேசுறாங்களா, இல்ல நம்ம திருச்சி பத்தியே எடுத்துக்கோங்க, நம்ம வாழ்ற நம்மளோட சிட்டியவே எடுத்துக்கோங்க, இதை பத்தியே யாராவது ஏதாவது நடக்குதான்னு பேசிட்டு இருந்தோமா, பாத்துட்டு இருந்தோமா? கிடையாது. பட் இவர் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே அதுதான், நாங்க எல்லாருமே இதை தான் சொல்ல விரும்புறோம். ஏன்னா இவர் வந்த பிறகுதான் நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் பிஸியா இருக்கு. நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே ரியலி இப்பதான் பிஸியா இருக்கு. ஒரு பிரேக் வந்தா கூட அந்த பிரேக்க கூட வந்து அந்த டைமை கூட எங்களால வந்து இது பண்ண முடியல. டக்குன்னு அடுத்து அடுத்து வேற ஏதாவது சேனல்ல எது நியூஸ் போகுதா, அந்த அளவுக்கு வந்து we are improving our self. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து நம்மளோட இதே வந்து ரீச் பண்ணிட்டு இருக்கோம், நல்லபடியா வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். சோ எல்லாருக்குமே வீட்டுக்கு ஒருத்தர் அரசியல் நாலேஜ் இருக்கணுங்கிறதே இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சமாவது வந்து எல்லாருக்கும் புரிய வருது. என்னதான் சொல்ல வராங்க, இந்த கான்ஸ்டிடியூஷனா என்னங்கிறத தான் சொல்ல வராங்களேன்னு பாப்போம் அப்படின்னு ஒரு ஒருத்தரும் இப்பதான் அதுக்கு மேல ஃபோக்கஸ் பண்றாங்க. எல்லாருமே டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுட்டு தான் இருக்கோம், குரூப் 1, குரூப் 2, குரூப் 4ன்னு விடாம எல்லாத்துக்கும் படிச்சுட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் பொலிட்டிக்கல் மேல இன்னும் கொஞ்சம் ஆர்வமும் சுய அறிவும் வேணுங்கிறத இன்னும் கொஞ்சம் வந்து நாங்க ஃபோக்கஸிவா பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றேன். கண்டிப்பா this is a right time to put him peak. இவரை கண்டிப்பா நம்ம சப்போர்ட் பண்ணோம். எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க இன்னொரு ஒரு விஷயம், இவர் வந்து இவருக்கு கொஞ்சம் நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கணும், அவரு தான் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு, அதுதான் உண்மை. நீங்க எத்தனை பேர் இதுக்கு வந்து நீங்க ஆர்குமெண்ட் பண்ணாலும் அது வந்து நியாயம் கிடையாது. ஏன் அப்படின்னா இன்னும் வந்து 20-30 வருஷ காலங்கள் இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க மேடையெல்லாம் போட்டுக்கிட்டு அண்ணா வந்து வயசாயிடுச்சு. உண்மையை சொல்லுங்க, இவருக்கெல்லாம் வயசாங்க இருக்கு, என்ன என்ன பேசுறாங்கன்னு எனக்கும் சீரியஸா தெரியல. அவ்வளோ ஒரு பீக் லெவல்ல அதையும் தாண்டி உச்சக்கட்டத்தையும் தாண்டி ஒரு டிராவல் பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் மக்களுக்காக நான் இதை செய்யணும், திரும்ப அவங்க பண்ணதுக்கெல்லாம் திரும்ப வந்து கூடுதலா ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக வந்திருக்காரு. சோ கண்டிப்பா எல்லாருமே சப்போர்ட்டிவ் கண்டிப்பா பண்ணுவோம். அவங்களும் கண்டிப்பா அண்ணாவும் சொன்னது எல்லாத்தையுமே கண்டிப்பா பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு ஒரு எமோஷனலி அவர் மேல வந்து ஒரு ஹோப் இருந்துகிட்டே தான் இருக்கு. அது என்னைக்குமே வீணாகாது. கண்டிப்பா இதுக்கு வந்து சான்ஸே கிடையாது, வீணா போயிடும், நல்லா பண்ண மாட்டாருன்றதெல்லாம் வந்துட்டு சும்மா ஒரு வாய் பேச்சுக்கு பேசிக்கிறது தான். ஆனா இதுக்கு வந்து அந்த மாதிரி எல்லாம் சில இதுக்கெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் எல்லாம் கொடுக்க முடியாது. சோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இது. கண்டிப்பா சப்போர்ட் பண்ணலாம்.